வணக்கம் நண்பர்களே. இந்திய இந்து மரபில் ஸ்வதர்மம்ங்கிறது ஒரு முக்கியமான கருதுகோள். அதை தமிழில் சுயதர்மம்னு சொல்லலாம். நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய ஸ்வதர்மம் என்னன்னு கண்டுகொள்ளணும். அதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று. நம்முடைய ஸ்வதர்மம் என்னன்னு தெரியல அப்படின்னா நம்மளால் திருப்தியாக, ஒரு நிம்மதியாக, நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு ரோஜா செடியோட ஸ்வதர்மம் என்னன்னா ரோஜா மலர்களை மலரச் செய்வதுன்னு சொல்லலாம். ஒரு மாமரத்தோட ஸ்வதர்மம் மாங்கனிகளை உருவாக்குவது. அப்படின்னா நம்முடைய ஸ்வதர்மம் என்ன? ஒவ்வொரு செடிக்கும் அதோட ஸ்வதர்மம் அதோட விலையிலேயே இருக்குது. அது செய்ய வேண்டியது என்னன்னா அது முளைத்து வளரணும், அவ்வளோதான். அது வளர வளர சரியான தருணம் வரும்போது, பக்குவத்தை அடையும் போது அந்த ஸ்வதர்மம் அது எதுக்காக பிறந்திருக்கோ அது தானாக அதிலிருந்து வெளிப்படும். அதுதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் எதுவும் பெருசாக சிரமப்பட்டு செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு செடியை போல இயல்பாக நம்மால் மலர முடியும். ஆனால் நம்ம பலருக்கும் நம்முடைய சுயதர்மம் என்னன்னு தெரியறது கிடையாது. ஏன்னா நம்முடைய சுயம் என்னங்கிற புரிதல் நமக்கு கிடையாது. சுயம் என்பது நமக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் நம்முடைய சுயம். சுயத்தை ஒருவர் உருவாக்க முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவர் நடிகராகிறார் அப்படின்னா அது அவருடைய சுயதர்மமா? ஒருவர் எழுத்தாளராகிறார், ஒருத்தர் பாடகராகிறார், ஒருவர் மனைவியாக ஆகிறார், ஒருவர் அம்மாவாக ஆகிறார். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒருவருக்கு நிகழ்வது. அது அவருடைய ஸ்வதர்மமா? அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். ஒருவர் திருமணம் செய்து கொண்டு குழந்தை வளர்ப்பதிலேயே நிறைவு கொள்ளலாம். அவங்களுடைய சுதர்மம் அதாக இருக்கலாம். இன்னொருவருக்கு அதெல்லாம் போதாது, இன்னும் நிறைய செய்யணும், பெருசாக சாதிக்கணும் நினைக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குள்ளேயுமே ஒரு திருப்தியின்மை, நிறைவின்மை இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா நம்முடைய சுதர்மத்தை நாம் இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்லுது. நாம் நாமாக இன்னும் ஆகவில்லைன்னு சொல்லுது. நாம் யாராக இருக்கோமோ அதுக்கும் நாம் யாராக இருக்க வேண்டுமோ அதுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்குன்னு சொல்லுது.
அப்போ அந்த இடைவெளியை பூர்த்தி செய்யும் வரைக்கும் நாம நிம்மதியாக, நிறைவாக உணர முடியாது. நம்முடைய வாழ்க்கைங்கிறது அதை நோக்கி தான் இருக்கணும். நாம் யாராக இருக்கோமோ அதுவாக மாறுவது தான் வாழ்க்கை. வாழ்க்கை அதற்கான வாய்ப்புகளை தந்துக்கிட்டே இருக்கும். நாம் சந்திக்கும் மனிதர்கள், நாம் எதிர்கொள்ளும் நிகழ்வுகள், நாம் உணரும் உணர்ச்சிகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் நாம் யாருன்னு நம்மளை சுட்டி காமிச்சிக்கிட்டே இருக்குது. நாம் மகிழ்ச்சியாக நிறைவாக உணர்ந்தோம் அப்படின்னா நாம் சரியான பாதையில் இருக்கோன்னு பொருள். மாறாக நாம் துக்கத்தில், கோபத்தில் துடிச்சோம், பொறாமையில் தவிச்சோம் அப்படின்னா நாம் எங்கேயோ தவறு செய்கிறோங்கிறது பொருள். இப்போ இதெல்லாம் எப்படி, என்ன ஏதுன்னு நாம தான் கண்டுபிடிச்சு சரி செஞ்சு கொள்ளணும். இன்னொருவர் வந்து நமக்காக சரி செய்ய முடியாது. ஏன்னா இது நம்முடைய வாழ்க்கை. ஒரு காருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு மெக்கானிக் கண்டுபிடிக்கலாம். ஆனால் நாம் வந்து ஒரு மெஷின் கிடையாதுல்ல, நாம் மனுஷங்க. நம்மளுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் அறிவு. அறிவு தேவை எதுக்கு அப்படின்னா, அதை கொண்டு நம்மிடம் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி சரி செய்து கொள்ள முடியும். அதற்கு தான் அறிவு. அறிவு இருக்கிறதுங்கிறதுனாலேயே ஒருவர் அறிவாளின்னு பொருள் கிடையாது. அந்த அறிவை சரியாக பயன்படுத்த தெரியணும். இப்போ இதெல்லாமே தேவை வாழ்க்கையை ஒரு நிம்மதியாக, நிறைவாக வாழ்வதற்கு. அடிப்படையில் பார்த்திங்கன்னா இந்திய மரபு, அது நம்ம இந்து மதம்னு சொல்வதே வந்து பார்த்திங்கன்னா அதோடைய பேர் சனாதன தர்மம். அது ஒரு வாழ்க்கை முறை, அது ஒரு மதம் கிடையாது. அது வந்து இன்னைக்கு அரசியலாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது வேற விஷயம். ஆனால் அடிப்படையில் வந்து எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்க ஒரு வழிமுறை தான் அது. எல்லா மதங்களுமே அந்த அடிப்படையில் தான் தொடங்குச்சு. பிற்காலத்தில் என்ன ஆச்சுன்னா, அரசியல்வாதிகளைப் போல செல்வாக்கு தேடுபவர்கள், அதிகாரத்தை கொண்டு பிறரை கட்டுப்படுத்த முயன்றவர்கள் வந்து அந்த வழிமுறைகளை சட்டதிட்டங்களாக்கி, வாழ்க்கை நெறிகளாக்கி, இப்படி வாழ்ந்தா நீ சொர்க்கத்துக்கு போகலாம், இப்படி வாழ்ந்தா நீ நரகத்துக்கு போவ, இது பாவம், இது புண்ணியம்னு பிரிவுகளை ஏற்படுத்தி, பிளவுகளை ஏற்படுத்தி, மனிதர்களை கட்டுப்படுத்தி, மதங்களை உருவாக்கி, அந்த மதங்களில் இருந்து தான் அரசாங்கங்கள் தோன்றி ஒரு பெரிய ஒரு வலைப்பின்னலான ஒரு சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஊர்ல எவ்வளோ கோவில் இருக்கு, எவ்வளோ கடவுள் இருக்கு. எல்லா கோவிலுக்கும் நம்ம போறோமா? எல்லா கடவுளையும் நம்ம கும்பிடுறோமா? எவ்வளோ புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு, எல்லா புத்தகங்களையும் நம்ம வாசிக்கிறோமா? எல்லா ஹோட்டல்கள் இருக்கு, ஒவ்வொரு ஹோட்டலையும் எவ்வளவோ சாப்பாடுகள் இருக்கு. எல்லா ஹோட்டலுக்கும் போகிறோமா? எல்லா சாப்பாடையும் சாப்பிட்றோமா? நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்மளுடைய இயல்பு என்னவோ, நம்மால் எது முடியுமோ அதை மட்டும்தான் நம்மால் செய்ய முடியும். வாழ்க்கையும் அப்படிதான்.
ஒருத்தர் வந்து 4 கார் வச்சிருங்கிறதுக்காக நாமும் 4 கார் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தர் 4 வீடு வச்சிருக்காருங்கிறதுக்காக நாம 4 வீடு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தர் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வச்சிருக்காருங்காக நம்மளுக்கு அது தேவைங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு எது வேணும் நாம கண்டுபிடிக்கணும். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ளணும். அதனால தான் அதுக்கு பேர் ஸ்வதர்மம்னு சொல்கிறது. இது அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 4 விதமான புருஷார்த்தங்கள்னு சொல்லுவாங்க. புருஷார்த்தம் அப்படின்னா புருஷங்கிறது வந்து ஒரு ஆண்னு சொல்லலாம். அது வந்து ஒரு அடிப்படையில் வந்து ஒரு மனிதனை குறிக்குது. அர்த்தம் மனிதன் வாழ்க்கைக்கு அர்த்தப்படுத்துவதற்கு இதெல்லாம் அவசியம்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா அர்த்த, காம, தர்ம, மோக்ஷன்னு சொல்லுவாங்க. அர்த்தம்னா வாழ்க்கைக்கு பாதுகாப்பு தருவது எல்லாமே அர்த்தம். அர்த்த சாஸ்திரம் அப்படின்னா அதன் அடிப்படையில் தான் அது உருவானது. அடுத்து காமம் அப்படின்னா வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி தருவது எல்லாமே காமம்ங்கிற கேட்டகரிக்குள்ளே வரும். வாழ்க்கைக்கு முதல் அடிப்படை வந்து பாதுகாப்பு தான். நாம் முதல்ல பாதுகாப்பாக உணரணும்னு தான் விரும்புவோம். நம்ம பாதுகாப்பாக இருந்தோம்னா அதுக்கப்புறம் தான் நம்ம மகிழ்ச்சியை தேடுவோம். யோசிச்சு பாருங்க, கையில் காசே இல்லாதங்கும்போது நம்ம மகிழ்ச்சியை பெருசும் நம்ம தேட மாட்டோம், கண்டுக்க மாட்டோம். முதல்ல நம்மளுக்கு பாதுகாப்பு வேணும், நல்ல வீடு வேணும், சாப்பாடு இருக்கணும், வாழ்க்கை அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் தான் நாம் மகிழ்ச்சியை தேடுறதுல ஒரு பொருள் இருக்கும். அதே சமயம் இது இரண்டையும் எப்படி வேணாலும் ஒருவர் தேடலாம் இல்லையா? ஒரு பாதுகாப்பு தேவை அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, அதை ஒருவர் தானாக கண்டுபிடிச்சாகணும், அதை ஈட்டிக்கொள்ளணும். அதே போல் மகிழ்ச்சியை உணர்வதற்கு, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன தேவையோ அதையும் ஒருவர் தானாக கண்டுபிடித்து அதை ஈட்டிக்கொள்ளணும் தன்னுடைய முயற்சியால். இப்படி ஒவ்வொருவரும் தனக்கு தேவையானதை தனக்கு பிடிச்ச விதத்தில் தேடினாங்கன்னா பெரிய குழப்பம் வந்துடும். அதனால தான் மூன்றாவதாக தர்மம்னு ஒன்று வருது. அந்த தர்மம்ங்கிறது இந்த அர்த்தம் காமம் இரண்டையும் சில தர்மங்களின் அடிப்படையில், சில நியதிகளின் அடிப்படையில் நம்ம தேடணும். அதன் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும்னு சொல்லுது. இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பௌத்தம் முன்வைக்கும் மகா தர்மம்ங்கிற கருதுகோள் வந்தது. ஏன்னா தர்மம்ங்கிறது பொதுவாக மனிதனை மையமாக கொண்டது, நம்முடைய வாழ்க்கையை மையமாக கொண்டது. நம்முடைய வாழ்க்கை எப்பவுமே ஒரு பண்பாட்டு சூழல்ல இருக்கும். அந்த பண்பாடுங்கிறது ஒரு காலத்துக்கும் இடத்துக்கும் கட்டுப்பட்டது. அந்த இடத்துல இந்திய பண்பாடுன்னா அது இந்தியாவில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இந்திய பண்பாட்டை கொண்டு போய் அமெரிக்காவில் வந்து தலைக்க செய்ய முடியாது. ஏன்னா அங்கே ஒரு சூழலே வேற, அங்கே வாழ்க்கை முறை வேற.
அப்போது அந்த தர்மம்ங்கிறது அந்த மனித வாழ்க்கைக்கு கட்டுப்பட்டது. அதையும் கடந்த ஒரு மகா தர்மம், அது உயிரினங்கள் அனைத்துக்கும் பொதுவானதுன்னு பௌத்தம் சொல்லுது. இன்னும் தாவோயிசம்ங்கிறது அதையும் கடந்து தாவோங்கிறது ஒரு இயற்கையான நியதி, அதை ஒழுகுனா போதுங்கிறது. ஏன்னா தர்மம்ங்கும்போது கூட ஒரு மனிதனுடைய அறிவு, அகங்காரம் ரெண்டும் நம்ம முன்வைக்கிறோம். இது சரி, இது தவறு, இதை பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விதமான தெளிவு வேண்டியது இருக்குது. அதுவுமே தேவை கிடையாது. நம்ம இயற்கையின் ஒரு பகுதி, இயற்கையோட இயைந்து வாழணும் அப்படின்னு சொல்லி தாவோயிசம் சொல்லுது. இதை கவனித்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மதங்கள் எப்படி வெவ்வேறு விதங்களாக இதை வெளிப்படுத்துகின்றன. எல்லாமே எப்படி வாழ்வதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் உருவாயினது. அதை வந்து ஒரு இந்திய மரபு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் தத்துவார்த்தப்படுத்தி எளிய மக்களுக்கும் உரிய விதத்தில் அது புரிய வைப்பதற்காக தான் இந்த வரிசை உருவாக்கி இருக்கு. அர்த்த, காம, தர்ம, மோக்ஷ. ஸோ தர்மத்தின்படி வாழ்ந்தோம்னா நாம் மோட்சத்தை அடைவோம்னு அது சொல்லுது. அது உண்மையா பொய்யான்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். ஒரு புத்தகத்தில் போட்டிருக்குங்கிறக்காக அது உண்மையாயிட முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைப்பிடிச்சு அது நமக்கு பயன்பட்டுச்சுன்னா அது உண்மைன்னு நாம் சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பயன்படலைன்னா அது உண்மையாக இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நாம் அதை கடைப்பிடிக்கும் விதத்தில் ஏதாவது தவறுகள் செய்திருக்கலாம், நாம் புரிந்து கொண்ட விதம் தவறாக இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. ஸோ இப்போது இதெல்லாத்தையும் கலந்தது தான் நம்முடைய ஸ்வதர்மம். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா உடனே நம்ம வாழ்க்கை வந்து சரியாக வாழ்ந்துடுவோம்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் கற்றுக்கிட்ட பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் ஒழுங்காக வாழ்கிறாங்களா நமக்கு தெரியாது. ஸோ ஸ்வதர்மங்கிறது ரொம்ப ரொம்ப நுட்பமானது, ரொம்ப ஒரு அழகான கருதுகோள். அது நம்ம சுயத்தின் மலர்ச்சி. அது ஒரு மாமரம் வந்து மாமரமாக தான் இருக்க முடியும், அது வேப்ப மரமாக மாற முடியாது. நாம் அடிப்படையில் மனிதர்கள் அப்படின்னாலும் நம்ம ஒவ்வொருவருமே தனித்து மனிதர்கள். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. நமக்கு முன்னாடி நம்மை போல வேறு யாரும் பிறக்கலை, நமக்கு அப்புறம் நம்மளை போல யாரும் பிறக்கப் போவது கிடையாது. அப்போ நாம் என்பது யார்? நம்முடைய வாழ்க்கையை நாம தான் வாழ்ந்தாகணும். நம்முடைய வாழ்க்கையை நாம வாழ்வது தான் நம்முடைய ஸ்வதர்மம். அப்போ அது என்ன, எப்படி, அதை நாம கண்டடையணும்.
ஆனால் நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, அதை கண்டடையாமல் மற்றவங்க எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஒருத்தர் சினிமாவில் நடித்து ஃபேமஸ் ஆனாலும் நம்மளும் சினிமாவில் நடித்து பெரிய ஆள் ஆகிடலாம் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். ஒருத்தர் கிரிக்கெட்டில் பெரிய ஆளானால் உடனே நம்ம பையனையும் கிரிக்கெட் விளையாட வச்சு பெரிய ஆள் ஆக்கணும்னு நினைக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நாமளாக சுயமாக எதையாவது தேர்ந்தெடுக்கிறோமா? அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமா? அப்படி இல்லாத போது எப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதாவது அர்த்தமும் ஆழமும் இருக்கும்? நம்ம பலரும் வந்து வாழ்க்கைங்கன்னா வாழ்க்கை வந்து ஒரு வெறுமையாக, எந்த பிடிப்புமே இல்லாமல், சுவாரஸ்யமே இல்லாமல், துக்கம் நிறைந்ததா இருப்பதற்கு அதுதான் காரணம். ஏன்னா நம்மளுக்கு என்ன வேணுங்கிற தெளிவே நம்மளுக்கு இல்லை. நம்ம அதை கேட்டுக்கிறதே கிடையாது. இந்த படத்தில் போட்டிருக்கிறது போல தான், யாரோ ஒருவர் ஏதோ ஒரு காலத்தில் எப்படியோ நடந்து சென்று ஒரு சூரியனை சென்று அடைகிறார்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒளி பொருந்திய வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறார்னு வச்சுக்கோங்க. நாமளும் அவரோட காலடி தடத்தை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நடந்து போனோம்னா அதே இடத்துக்கு போய் சேருவோம்னு சொல்ல முடியாது. அவருக்கு ஏதோ தெரிஞ்சு அவரோட வாழ்க்கை மூலமாக அவர் அதை கண்டடைந்திருக்காரு. நாமளும் நம்மளுக்கான பாதையை கண்டடைஞ்சு நாம் ஒரு பக்கமாக செல்லும் போது தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிறோங்கிற பொருள். ஈ அடிச்சான் காப்பின்னு தமிழில் சொல்லுவாங்க இல்லையா? அதே போல் வாழ்க்கையை பார்த்து இன்னொருவருடைய வாழ்க்கையை நாமளும் வாழ முயல்வதால் உண்மையில் எந்த பயனும் இருக்காது. நம்முடைய வாழ்க்கையை நாம் இழந்துட்டு நாம் யாருங்கிற புரிதலை கைவிட்டுக்கிட்டு இன்னொருத்தர் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். அதனால தான் பகவத்கீதையில் சொல்லுவாங்க, ஒருவர் தன்னுடைய ஸ்வதர்மத்தை மேற்கொள்வதில் அது இல்லாமல் தப்பு செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் தோற்று போனாலும் அதில் நாம் வெற்றி அடைஞ்சிட்டோன்னு தான் பொருள். மாறாக இன்னொருடைய ஸ்வதர்மத்தை நாம் காப்பி அடிக்க முயற்சி செஞ்சோம்னா அதில் நாம் வெற்றி பெற்றாலும் நாம் தோல்வி அடைந்தவர்கள் தான். நம்மளை சுற்றி இருப்பவங்களை பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர்கள், பிரபலங்கள்லாம் கவனிச்சு பாருங்க. அவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க, நிறைவாக இருக்காங்கன்னு தோணுதா? எல்லாம் அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க 20 வருஷம் 30 வருஷம் சினிமாவில் இருந்திருப்பாங்க, அரசியல் இருந்திருப்பாங்க, எழுத்தாளராக இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க சரியாக வாழலை அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்க 30-40 வருஷம் அந்த போட்ட அந்த முயற்சி, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வீண் அப்படின்னு தோணுது இல்லையா? அதை எப்படி அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை அவங்க அகங்காரம் ஏற்றுக்கொள்ளாது. அதனால் எதாவது செஞ்சு, எதையாவது சொல்லி, ஏதாவது கோமாளித்தனம் பண்ணி தான் பெரிய ஆள், தனக்கு எல்லாம் தெரியும், தான் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படிங்கிறது போல தான் காட்டிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நாமளும் என்ன பண்ணுறோம்னா, அவங்கள நம்பி இவர் தான் ரட்சகர், இவர் முதல்வராயிட்டா நம்முடைய வாழ்க்கையில் வசந்தம் வந்துடும், இந்த சினிமா வந்தால் நம்முடைய வாழ்க்கை வளம் பெற்றுரும், ஐபிஎல்ல நம்முடைய பிடிச்ச டீம் ஜெயிச்சிச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி தாண்டவமான இப்படிலாம் நினச்சிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ காலம் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருப்போம்? கடந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு எதுவும் சொல்லித்தரலை, சனாதன தர்மம்ங்கிறது அடக்குமுறை கொண்டது, ஒடுக்குமுறை கொண்டது அப்படின்லாம் சொல்கிறோம். சரி, இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்குல்ல நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம கற்றுக்க வேண்டியது தானே, நம்முடைய வாழ்க்கையை நாம் மேம்படுத்தி காட்ட வேண்டியது தானே, ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறோம்? ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணல்ங்கிறது போல் நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒழுங்காக வாழத் தெரியலை, ஆனால் அதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏதாவது காரணங்க கண்டுபிடிச்சி குறை சொல்லி நம்முடைய இயலாமையை, நம்முடைய போதாமைகளை நாம் மறைக்க முயல்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நாம தான். ஒரு குறை சொல்வதனால, குற்றம் சொல்வதனால நம்ம வாழ்க்கை எந்த விதத்துலையும் மாறிட போகிறது கிடையாது. மாறாக அந்த குறைகள் ஏன் இருக்குது, ஏன் நம்ம இன்னொருவரை குற்றம் சொல்கிறோன்னு கவனித்து அதை சரி செஞ்சுக்க முயற்சி செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வரும். நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழ்கிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் அதை பற்றி நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் தரும் மதிப்புங்கிறது அவ்வளவுதான். ஒரு சினிமா பார்ப்பதற்கு நாம் தரும் முக்கியத்துவம், ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பதற்கு, ஒரு அரசியல் செய்திகளை பார்ப்பதற்கு நாம் தரும் முக்கியத்துவத்தை கூட நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் தருவது கிடையாது. நம்ம ஒரு சாப்பிட்றோம்னா அதுக்கு முழு கவனம் கொடுத்து சாப்பிட்றோமா? இந்த காணொலியை கேட்குறீங்கன்னா எவ்வளவு கவனம் கொடுத்து கேட்குறீங்க? நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். நாம் யாருங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படணும், வார்த்தைகளால் வெளிப்படக்கூடாது. நாம் நம்மளை பற்றி என்ன வேணாலும் கற்பனை செய்து கொள்ளலாம், அது நிதர்சனம் கிடையாது. ஒரு போன்சாய் மரம் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஆலமரமாக கற்பனை செஞ்சுக்கிட்டனால அது பெரிய ஆலமரம் ஆயிடாது. அதுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கலாம் அப்படி கற்பனை செஞ்சு கொள்வதனால. ஆனால் உண்மை என்னன்னு பார்க்கணும். நாம் யாருங்கிறத மற்றவர்களும் ஏற்றுக்கொள்ளும் போது தான் நம்முடைய வாழ்க்கை முழுமை அடையும். நம்முடைய ஸ்வதர்மம் எதுன்னு கண்டுபிடிச்சு அது நம் மூலமாக வெளிப்படும் போது அதை மற்றவர்களால் மறுக்கவே முடியாது.
ஏன்னா எல்லாருமே தான் யாருன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே இன்னொருவரை காப்பி அடித்து ஏதோ ஒன்று பண்ணி வாழ முயற்சிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில் ஒருத்தர் இதுதான் நான், நான் இப்படி தான் வாழ்வேன், இதுதான் என்னுடைய ஸ்வதர்மம்னு தன்னை முன்வைக்கிறார் அப்படின்னா எல்லாருக்குமே கொஞ்சம் திடுக்கிடலாக தான் இருக்கும், ஆச்சரியமாக தான் இருக்கும். அதை எளிதில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் நம்மளை கவனிப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை அவங்களால புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அது உண்மையானது. அது உண்மையின் வீச்சை யாராலும் மறைக்க முடியாது. நம்ம எல்லோருக்குள்ளேயுமே சிறிதளவு ஞானம் இருக்குது, கொஞ்சமாவது உண்மை இருக்குது. அது ஒரு அக்னி குஞ்சு போல உள்ள கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது வடிகால் கிடைக்காதான்னு நம்ம எல்லாருமே தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அது கிடைச்சிருச்சு அப்படின்னா அப்புறம் அது கொழுந்து விட்டு எரிய தொடங்கும். அதன் மூலமாக நமக்குள்ள இருக்கும் பொய்கள், போலித்தனம் எல்லாம் மறைந்து போகும். அப்போ நாம் யாராக இருக்கோமோ அதுவாக நாம் வெளிப்படுவோம். இப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது முக்கியமான ஒரு கருதுகோள். இதை எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி நம்ம வாழ்க்கையில செயல்படுத்துகிறோங்கிறது அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.